Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 7 மக்கட்பேறிலிருந்து குறள் எண் 70 பார்த்தரலாங்க. குறள் என்ன அப்படின்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாங்களா? மகன் தந்தைக்கு அப்படின்னா புதல்வன் வந்து தந்தைக்கு, ஆற்றும் உதவி அப்படின்னா வந்து செய்யும் உதவி, இவன் தந்தை அப்படின்னா இவன் தந்தை அப்படிங்கிறது வந்து அந்த புதல்வனினுடைய தந்தை, என் நோற்றான் அப்படிங்கிறது வந்து என் நோற்றான் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம். என் அப்படிங்கிறது வந்து என்ன, நோற்றான் அப்படிங்கிறது வந்து நோன்பு இருத்தல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து தவம் செய்தல் அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். கொல் எனும் சொல் அப்படின்னா என்று சொல்கின்ற சொல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு மகன் வந்து தந்தைக்கு செய்யத்தக்க உதவி அப்படின்னு எடுத்துக்கலாம், கைமாறு அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா, இவன் தந்தை இவனை பெற, இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தானோ என்று மற்றவர்கள் சொல்லும்படி வாழ்தல் தான் வந்து ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.